உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
அந்த பூதி சாதனம் என்று வருது. பூதி என்றால் விபூதி, சாதனம் என்றால் ருத்ராட்சம். இது பொதுவாக அது பாட்டு கூட கொடுத்துருக்க உங்களுக்கு. எவரேனும் தாமாக இலாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் என்று வருது. அப்போ பெருமானை அடைகின்ற சாதனங்களாக திருநீர் முக்கியமாக, ருத்ராட்சம். இது மட்டுமல்ல, இன்னும் பல சாதனங்கள் சின்னங்கள் உண்டு. அது நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன், பின்னால் எழுதியிருக்கேன். இந்த சின்னங்கள் எல்லாம் இருந்தாலும் சிறப்பாக சொல்லப்படுவது திருநீர் தான் முதல்ல. ருத்ராட்சம் என்பதெல்லாம் கூட பின்னால் தான், அது சாதனம் தான். ஆனால் திருநீற்றை பற்றித்தான் எல்லோரும் திருமுறைகளை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள் என்று தான் அங்கே சொல்லியிருக்கிறார். முதலாவதாக என்ன அங்கே பார்த்தா தெரியும், ஞானசம்பந்த பெருமான் திருநீற்று பதிகம் என்று தனியாக பாடினார், ருத்ராட்சத்துக்கு பாடல. ஒன்று. திருமூலர், அவருக்கு முன்னால திருமூலர் கங்காளன் பூசும் கவச திருநீர் என்று திருநீற்று பெருமையை மூன்று பாட்டை சொல்றார். திருநீர் என்றே தலைப்பிட்டு பாடுறார், தலைப்பிலே திருநீர் என்று எடுத்து பாடுறார். அதற்கு முன்னையும் பின்னையும் பாட்ட பாட்டை பார்த்தீங்கன்னா வேறு சாதனங்களை சொல்லுகிறார், வேறு என்னெல்லாம் உண்டு என்று சாதனங்களை சொல்லுகிறார். எனவே திருநீர் என்பது சிறந்த சாதனம், முதல்ல முதற் சாதனமாக இருப்பது. அதுதான் அந்த உங்களுக்கு இங்கே ரெண்டாம் பக்கத்தில் கொடுத்துருப்பேன். திருமூலர் திருநீற்றின் சிறப்பை தனியே எடுத்து சொல்லுகிறார் என்பதில் பூதி அணிவது சாதனம் ஆதியில் என்று சொல்றார். ஆதியில்னா முதல்ல, முதல் சாதனம் எது, முதல் கருவி அல்லது முதல் துணைப்பொருள் எது என்றால் பூதி, விபூதி தான். எனவேதான் அந்த விபூதியை திருநீற்றை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். பூசுவதும் வெந்நீர் என்றெல்லாம் பாடுகிறார்கள் என்பது அதுதான் அடிப்படை. அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறேங்க. அது அது ஒரு விஷயம். அந்த பூதி சாதனம் என்பதை ரெண்டு வகையாக அர்த்தம் சொல்லலாம். பூதியாகிய சாதனம், அதுவே சாதனம் தான். பூதியாகிய சாதனம் என்றால் திருநீர் தான். அடுத்து பூதி சாதனம் ரெண்டா பிரிச்சோம்னா திருநீரும் சாதனமும் ரெண்டா பிரிக்கலாம். அப்ப சாதனம் என்பது உருத்ராக்கம் முதலியவை, உருத்ராக்கம் தான் சிறப்பு, உருத்ராக்கம் முதலியவை என்று சொல்லி அங்க உங்களுக்கு அந்த ரெண்டாம் பக்கத்தில் கொடுத்திருப்பேன். சாதனம் என்றால் என்ன என்பது உருத்ராக்கம் முதலிய திருவேடங்கள்.
கண்டிகை, வேணி, குண்டலம், செப்புக்குழை போன்றவையெல்லாம் சாதனம் எனப்பெறும். அவரவர் தகுதிக்கேற்றாற் போல திருமூலர் சைவ வேடத்தை சொல்றார். சைவ வேடம் என்றே தலைப்பிட்டு சொல்றார். இவையெல்லாம் இந்தந்த பக்குவ உணவுகளுக்கு உடையது வேடங்களாக என்று சொல்றார். சொல்லிட்டு அங்கே இன்னொன்று சொல்றார், மற்றெல்லாம் சொல்றதை காட்டிலும் கங்காளன் பூசும் கவசத் திருநீரு மங்காமல் பூசி மகிழ்வரே ஆமாகில் தங்கா வினைகளும் தங்கா வினைகளும் என்று கூறி அடுத்து நூலும் சிகையும் உணரார் நின்மூடர்கள். நின்மூடர்கள்னா முழு மூடர்னு அர்த்தம், புத்தியே இல்லைன்னு அர்த்தம். அதான் நின்மூடர்னு சொல்றார். நூலும் சிகையும் உணரார் நின்மூடர்கள், நூலது வேதாந்தம் நுண் சிகை ஞானமாம். இந்த பகுதிக்கு தான் அப்பா உரை எழுதுறாங்க. நூலும் சிகையும் அதனுடைய உட்பொருளை உணராதவர்கள்லாம் நின்மூடர்கள் சொல்றாருன்னா, முன்ன சொன்னால திருநீர், திருநீற்றை உணராதவர்கள் நின்மூடர்கள் தான், அதை சொல்லலை என்றார். பின்னால் இந்த சாதனங்களை உணராதவர்கள், நூலும் சிகையும் உணராதவர்கள் நின்மூடர்கள் என்று சொன்னால், முன்னே சொன்ன திருநீர் முதற் சாதனம் என்று உணராதவர்களும் நின்மூடர்கள் தான் என்று அர்த்தம் அர்த்தம் பண்ணிக்கணும்னு எழுதுறாங்க உரையில. ஏன்னா திருநீற்றை சாம்பல் என்று இகழ்வார்கள் பல பேர். நாம் அது சாம்பல் பூச்சின்னு பாடுறோம். ஞானசம்பந்தர் பெருமான் பாடுறார், வெந்த சாம்பல் விரையன பூசியேன்னு பாடுறார். எனவே நமக்கு அது பெரிய சாதனமாக இருப்பது என்று சொல்லி அதை எப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க என்றால், திருமூலர் திருநீர் அணிந்தால் தங்கா வினைகள்னார். மந்திரமாவது நீர் பாட்டில் பார்த்தீங்கன்னா பாவம் அறுப்பது நீரு என்று பாடுறார். அப்ப இரண்டு பேருமே திருமூலரும் சரி திருஞான சம்பந்தம் சரி, திருநீற்றை தனியாக சொல்லி அதை அணிந்தால் நமக்கு பாவம் தீரும், தங்கா வினைகள் என்று பொதுவாக சொல்லியிருக்கிறார் திருமூலர். இவர் பாவம் என்று சிறப்பாக எடுத்து சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். பாவம் அறுப்பது நீர் என்றார். அது மட்டுமல்ல, முக்கியமான செய்தி, பராவணமாவது நீரு என்று பார்க்கிறார். ஏதோ ஒரு பதிப்பில் பாராவணமாவதுன்னு போட்டுருந்தான். எது முக்கியமா, எங்க முக்கியமா தப்பு பண்ணக்கூடாதோ அங்க போய் பாராவணம் பராவணமாவது. பரா என்றால் பராசக்தி, பராசக்தி வடிவம்னா திருவருள், திருவருள் வண்ணமாவது நம்முடைய நீரு என்றால் திருக்கோயில்களை திருநீற்றை தருகிறார்கள் என்றால் ஏன் பெருமானுடைய திருவருளை தருகிறார்கள் என்றுதான் அர்த்தம். நம்முடைய திருஞான சம்பந்தம் அங்கிருந்தாலே அப்படி நம்முடைய எனக்கெல்லாம் ஆசிரியர் அவர் இல்லையா, அப்படிலாம் சொல்வார். ஏய் கோயிலுக்கு போன திருநீற்றை இப்படி வாங்கணுண்டான், இப்படி வாங்கணும்னார். இங்க வைக்க முடியலையா இப்படி வச்சு வாங்குன்னுவார், இப்படி வச்சு வாங்கு, கூட்டமா இருந்தா இப்படி வச்சு வாங்கு, ஒரு கையால வாங்காதேன்னுவார். வாங்கிட்டு அப்படியே எடுத்து சிவசிவா சிவசிவான்னு இடணும். இப்ப என்ன பண்றான், எடுக்கிறான், இப்படி கொட்டுறான், தொடுறான் தொடுறான், பூணு ஊதுறான்.
பாடம் நடத்துகிற பொழுதுங்க இது அப்படியே சொல்லுவார். ஆமா, அப்பவே அப் ஆமா, நான் சொன்ன ஏழாவது எட்டாவது படிக்கிறேன். அப்போ எங்க நான் பச்சைவாசனை பச்சைவாசனை படித்தார் வந்துட்டார்னா முதல்ல இந்த விஷயம்லாம் சொல்லுவார். முதல்ல திருநீர் எப்படி அணியணும்னு சொல்லிட்டு எடுத்தவனா அப்படியே சிவசிவான்னு இடணும்டா வாங்குறான், இப்படி கொட்டுறான், தொடுறான் தொடுறான், பூணு ஊதுறான். திருவருள் என்று சொன்னால் அது எப்படி அவங்களாம் அன்னைக்கு சொன்னது காதல் இன்னைக்கு அப்படியே ஒலிக்குது மகள். நம்மெல்லாம் அப்படி நல்லறிப்படுத்துறாங்க அவங்கெல்லாம் அந்த காலத்தில் நாம் செய்த புண்ணியம் அவங்ககிட்ட படிச்சது. அதனால திருவருள் என்று பராவணமாவது நீரு என்பதற்கு பராசக்தி வடிவமாக என்றால் திருவருள் வடிவமாக இருக்கின்ற நீரு என்று சொன்னார். அப்புறம் ஒன்று எழுதியிருக்கிறேன், அது ஒரு செய்திங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற புத்தகம் சில பேர் வச்சிட்டு இருக்கீங்க இந்த புத்தகத்தை. அதுல சாதனம் என்பது உருத்ராக்கம் என்றும் திரு ஐந்தெழுத்தென்றும் கூறுவர்னு இங்க வருது. அவர் எழுதுறார். அவர் நாட்டார் தான், நாம வெங்கடசாமி நாட்டார், சிறந்த அறிஞர், பல அருமையான உரை தான் இது. அதுல சாதனம் என்பதை திருநீறு என்றும் திரு ஐந்தெழுத்து என்றும் குறித்திருக்கிறார். அதை பற்றி தான் ஒரு குறிப்பு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த நம்முடைய சிவஞான போதத்தில் அஞ்செழுத்து பற்றி சொல்லுகின்ற இயல் சாதன இயல். அப்ப ஐந்தெழுத்தும் ஒரு சாதனம் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. சாதன இயல்ல சொல்லுவதாலே, பயன இயல்ல சொல்லலை, சாதன இயல்ல சொல்வதாலே சாத்தியமாக இருக்கின்ற வீடு வேற்றுக்கு எவையெல்லாம் சாதனம் என்பதில் சிவஞான போதத்தில் உருத்ராட்சலாம் சொல்லலை, திருநீற்றையும் சொல்லலை. நீங்க பார்க்கணும் அதெல்லாம் பின்னால் தான் வேடன் பொதுவாக சொல்ல போறார். அங்க சொல்ற பொழுது திரு ஐந்தெழுத்து என்று சொல்றார், விதி என்னும் ஐந்தெழுத்தே என்று சொல்றார். அப்ப சாதனமாக ஐந்தெழுத்து சொல்லப்படுகிறது. அதுதான் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். சிவஞான போதத்துள் சாதன இயலில் திரு ஐந்தெழுத்து எடுத்து காட்டப்படுகின்ற என்பதால் அது சாதனம் என்பது பொருந்தும். சாதனம் தான், தப்பு கிடையாது. ஆயினும் அது மந்திரமாதலால், அது சாதனம் மந்திரம் இல்லை சொல்லணும் இல்லையா, மந்திரமாதலாலே அவர் எழுதுறார். பதி இந்த இடம் வந்து பாஷ்யம், அவருடைய விளக்கம், நம்முடைய சிவஞானமுடைய விளக்கம். பதிஞானத்தால் பிறவித்துயராகிய வெப்பம் நீங்க குளிர் நிழலாய் வெளிப்பட்ட ஞேயப்பொருளின் காட்சி. அந்த த அந்த தன்னிழலாம் பதி உராத்துறை தேர்த்தன பாசம் உருவ தன் நிழலாம் பதின்னு வருது இல்லையா? அந்த நிழலாம் பதி என்றால் பெருமானுடைய திருவடி உங்களுக்கு நிழலாக வருகிறது என்றால் இப்ப இருப்பது வெயில் இருக்கீங்கன்னு அர்த்தம். பிறவி என்றது வெயில், அதை சொல்லாம பிறவியாகிய வெயிலுக்கு பெருமானுடைய திருவடியாக நிழல் அங்க வந்தாச்சு. இப்போ அந்த குளிர் நிழலாய் வெளிப்பட்டது, உங்களுடைய சாதனையினாலே வெளிப்பட்டாச்சு. நேயப்பொருளின் காட்சி, பெருமானுடைய காட்சி உங்களுக்கு தரிசனம் கிடைக்கிறது. அது சலியாமை பொருட்டுன்னார். சலியாமை பொருட்டு என்றால் விட்டு நீங்கக்கூடாது.
உடனே நம்முடைய எண்ணம் மாறி போகலாம். அந்த எண்ணம் மாறாமல் அதே காட்சியிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் சலியாமை பொருட்டு அப்பொருள் பயக்கும் திரு அஞ்செழுத்து அவ்விதிப்படி அறிந்து கணிக்கப்படும் என்றால் அந்த இடத்தில் அது சாதனமாக இருக்கிறது. பெருமானுடைய காட்சி நிலை பெற வேண்டும் என்றால் எது போல தோடுடைய செவியன் பாடி முடிக்கின்ற வரையில் பெருமான் காட்சி கொடுத்திருந்தார் இல்லையா, அந்த காட்சி சலியாமல் இருந்தது இல்லையா, அதுபோல் நான் நமக்கு அந்த காட்சி ஒருவேளை கிடைத்தால் கண நேரம் தோன்றி மறைந்து விடலாம். அந்த காட்சி நாம் நினைத்து நினைத்து பார்த்தால் அந்த காட்சி நிலை பெறும். அந்த நிலை பெறுவதற்கு என்ன வழி என்றால் உடனே திருவைந்தெழுத்து நீங்கள் கணிக்க வேண்டும். அதற்குத்தான் என்று சொல்றேன், ஞேயப்பொருளின் காட்சி சலியாவை பொருட்டு அப்பொருள் பயக்கும் திரு அஞ்செழுத்து அவ்விதிப்படி அறிந்து கணிக்கப்படும் என்று எழுதுகிறார். எனவே என்ற விளக்கத்தால் நாம் என்ன எப்படி நாம் அதை என்டர் பண்றோம், எப்படி அதை கொள்றோம்னா, ஞானம் பெற உதவும் சாதனம் திருநீறு கண்டிகை போன்றவை, பெற்ற ஞானம் நிலைக்க உதவும் சாதனம் திரு அஞ்செழுத்து என்று வைத்துக் கொள்ளும். அதுவும் சாதனம் தான். திருநீறு கண்டிகை போன்றவையெல்லாம் ஞானம் பெறுவதற்காக வருகின்ற துணைப்பொருள்கள். ஞானம் பெற்றவுடனே ஞானம் நிலைக்கணும் இல்லையா, நிலைப்பதற்கு எது என்று சாதனம் என்றால் திரு ஐந்தெழுத்து என்று வைத்துக் கொண்டால் நாம் வேங்கடசாமி நாட்டாருடைய பொருந்தும் என்றால் சாதனம் திரு ஐந்தெழுத்து என்பதாலே நான் அந்த விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அதுக்காக வைத்துக் கொள்ளுங்க. பெற்ற ஞானம் நிலைக்க உதவும் சாதனம் திரு ஐந்தெழுத்து என அறிதல் வேண்டும் சொல்லிட்டு அங்கே மனம் மொழி மெய் மூன்று சொல்லியிருக்கிறேன். மனம் என்பது மூர்த்தி வடிவம். ஏன்னா பெருமானை சிந்திக்கிற பொழுது, தியானத்தில் சிந்திக்கிற பொழுது அவருடைய காட்சி நமக்கு கிடைத்தால் மனசில் நினைக்கிறோம், இதயத்தில் நினைக்கிறோம். அந்த மனம் மூர்த்தி வடிவம், மொழி மூர்த்தி நாமம். இதான் ஐந்தெழுத்தா மூர்த்தி நாமம். மெய் என்பது மூர்த்தியினுடைய அடையாளம், அவருடைய நம்முடைய அடையாளம் திருநீர் போன்ற எல்லாம் அவருடைய அடையாளத்தை நாம் பூசிட்டு இருக்கோம். எனவே நம்முடைய மெய்யிலே அவருடைய அடையாளம் இருக்கிறது, மொழியிலே அவருடைய பெயர் நாமம் இருக்கிறது, மனசிலே அவருடைய வடிவம் இருக்கிறது. இதுதான் உயர்ந்த தியானமாக சொல்லப்படுவது என்று பார்க்கிறோம். இங்க அப்பா ஒன்று எழுதியிருக்கிறாங்க அந்த முதல் முதல் பக்கத்திலேயே, திருநீறு ஒன்றேயும் திருவேடம் ஆவதற்கு அமையும் என்றதற்கு அதனை பிரித்து ஓதினார் என்று எழுதுறாங்க. இது நான் இங்கே எழுதுறதுனா அது இந்த ஆறாம் திருமுறை உரையில் அவங்க எழுதுறாங்க. எவரேனும் தாமாக சொல்ற பொழுது திருநீறு ஒன்றை எவரேனும் தாமாக, அது உங்களுக்கு பாட்டு தெரியும் உங்களுக்கு அந்த பாட்டு அதை எப்படி பாடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? எவரேனும் தாமாக என்று சொல்லக்கூடாது, எவரேனும் தாமாக, யாராயிருந்தா என்ன, அதான் அர்த்தம். எவரேனும் தாம் ஆக இலாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால், யாராயிருந்தாலும் திருநீரும் சாதனம் பார்த்தால் அவரே அவர்தான் நமக்கு அடிமையாக நம்ம எண்ண வேண்டும், அவரை வணங்க வேண்டும் என்று பாடுறார். அப்போ ஏன் திருநீரும் சாதனமும் சொன்னார்? பொதுவாக சாதனம் சொல்லியிருக்கலாம் இல்லையா என்பதற்கு அவங்க உரை எழுதுகிற பொழுது ஆறாம் திருமுறையில் திருநீறு ஒன்றே அமையும் திருவேடமாவதற்கு அமையும் என்பதற்காக அதை பிரித்து ஓதினார். அப்ப என்ன அர்த்தம் என்றால், ருத்ராட்சம் போட முடியாத நேரம், வேறு சூழ்நிலை காரணமாக மறந்து கூட வந்துடலாம் இல்லையா, வச்சுட்டு வெளியில் புறப்பட்டு மறந்து வந்துடலாம் என்றால் திருநீர் ஒன்று போதும், அது பெரிய சிறந்த வேடம் என்பதற்குத்தான் திருநீற்றை தனியாக சிறப்பாக சொல்றாங்க என்று எழுதுறாங்க. எனவே சாதனங்கள்ல திருநீரும் சாதனமாக இருந்தாலும் அது முதற் சாதனம். அடுத்து ருத்ராட்சம் போன்றவையெல்லாம் பக்குவத்துக்கு ஏற்றாற் போல உள்ள சாதனம் என்று சொல்லுவாங்க. ஒரு குறிப்பு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இங்கே கூட சொல்லியிருப்பேன். திருஞான சம்பந்த முதலியார் அவருடைய மகன்கள் நம்முடைய மெய்கண்டான் இருந்தார், அருணந்தி சிவம், உமாபதி நாங்களாம் உமாலாம் எல்லாம் ஒன்றா படித்தவங்க. அப்போவே அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து உத்ராட்சம் போட்டு வைப்பாங்க. நான் அப்பாவை கேட்டேன், உமாவதியெல்லாம் உத்ராட்சம் போட்டுருக்கீங்க, எனக்கு ஒன்று கட்டுக்கப்பா அப்படின்னு நான் கேட்டேன். சரின்ட்டு போயிட்டானே தவிர அதை எனக்கு கட்டலை. அவர்களுக்கு அந்த கொள்கை இல்லைன்னு தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. என்னன்னா உருத்ராட்சம் என்பது எப்பொழுதுமே கட்டி கொண்டிருப்பது என்பது நமக்கு கூடாது என்று அவங்க எண்ணிருக்காங்க. இப்போ என்னைக்கு கட்டுறோம், வேற முடிஞ்சு போய் கட்டுறதுலாம் இருக்குது, அதை தப்பாக சொல்லலை. அவருடைய நான் கேட்டேன், எனக்கு எல்லாம் உமாவதிலாம் கட்டிங்கிறான், அருணதிலாம் கட்டிட்டு இருக்காரு, எனக்கு எனக்கு கட்டுப்பான்னா ஆ அப்படின்ட்டு போயிட்டாங்களே தவிர ஒன்றும் பண்ணல. இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ நினைக்கிறது. சங்கராச்சாரியார் சங்கர மடத்தில் மகாபெரியவர் இருந்தார் இல்லையா, அப்போ வந்து ஸ்ரீ ராமஜெயம் எழுதணும். இருபத்தஞ்சாயிரம் எழுதுனா வெள்ளி காசா, ஒரு லட்சம் எழுதுனா தங்க காசுன்னு. அதே மாதிரி பஞ்சாட்சரம் எழுதணும்னு. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, ஏய் சங்கராச்சாரியார் ஒரு காசுல கொடுக்குறாராம், ஒரு லட்சம் நமச்சிவாயிரம் எழுது, ஓம் நமச்சிவாயிரம் எழுதுனா கொடுக்குறாரா எழுதுறான்னு. சரிதான் நான் உட்காந்துக்கிட்டு அப்பா அம்மா சொன்னாங்க, ஒரு பேப்பர் உட்காந்துக்கிட்டு வெளில போட்டு எழுதுறேன். எங்கள் அப்பா வந்தாங்க, அப்பா பார்த்துட்டு என்ன எழுதுற அப்படின்னா, இல்லை சங்கராச்சாரியா வந்து ஒரு லட்சம் எழுதுனா தங்க காசு கொடுக்குறாரா ஓம் நமச்சிவாயன். உடனே பிடுங்கினாங்க, நமச்சிவாயத்தை விற்கிறியா, நமச்சிவாய் விற்கிறியா, போடா போடா. அப்புறம் அம்மா போய் திட்டினாங்க, அவனை போய் நான் ஏழு ஒரு லட்சம் ஏழு சொல்கிறேன், அவனுக்கு போய் மந்திரத்தை போய் ஏழு சொல்கிறேன் அப்படின்னு போனாங்க. இதெல்லாம் அவங்களோட கொள்கையாக இருந்தது. இப்போ தான் நமக்கு அதெல்லாம் புரியுது. அப்போ ஏதோ புரிஞ்சு வச்சுங்க. அவங்க கொள்கையாக நன்றாக எனக்கு நினைவு இருக்குது, நான் பல இடங்களும் சொல்லியிருக்கிறேன். இப்போ வெளிநாட்டோட சொல்கிறது, ஏ சார் எப்படி தூள பஞ்சாட்சரம் சொல்கிறதா சுக்கு பஞ்சாட்சரம் சொல்கிறதா கேட்பாங்க இல்லையா. நான் சொல்கிறது என்னை பொறுத்தவரை என்னை தந்தையாரும் வஜிலேவில் ரெண்டு பேரும் தான் சொல்லுவேன். எவ்வளோ நாள் மேடையில் பேசியிருக்கிறாங்க, ஒரு முறை கூட அந்த மந்திரத்தை அவங்க சொன்னது கிடையாது வாயால். பொதுவாக ஐந்தெழுத்து அப்படி சொல்லுவாங்களே தவிர நாம் கூட நடத்துகிற போது நகாரம் சொல்லி அப்படி சொல்லிடுறோம். அவங்க எடுத்து நடத்திருப்பாங்க, அப்படி சொல்வதே கிடையாது. அந்த மந்திரத்தை சொல்கிற வழக்கம் அவனுக்கு கிடையாது. நீங்கள் பாட்டு சொல்கிறீங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை அவங்க ம நடந்து காண்பித்தனால இப்போ நம்ம நினைத்து பார்த்ததெல்லாம் சொல்கிறோம்னு பார்க்கும். அதான் எழுதுறா திருநீர்ன்றதுனால அப்போ என்ன எண்ணுகிறார்கள், உத்ராட்சம் என்று சொன்னால் அதை படுக்கையில் போட்டுக்கொள்ளக்கூடாது, அப்புறம் பா பாத்ரூம்லாம் போகிறோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கொள்கை இருக்கு இல்லையா.
கழுத்தில் கட்டிட்டா பிரச்சனை போடுது இல்லையா, அதனால அது அப்பா வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னு தெரிகிறது. எனக்கு தெரிந்தே பூசையில் தான் அப்பா போடுவாங்க. ரொம்ப நாளைக்கு பின்னால் தான் அவரும் அதற்கு பின்னால் தான் அவருடைய அப்புறம் தான் இந்த மாதிரி போட ஆரம்பித்தான். ரொம்ப நாள் பின்னால், ரொம்ப பின்னால் தான், ஏறக்குறைய அவர்களுக்கு அறுபது எழுபதுக்கு மேலே தான் அந்த மாதிரி போட ஆரம்பித்தாங்க அதெல்லாம். அதனால அவங்க சில கொள்கைகள். அதனால் திருநீரே அணியாதான் அந்த உரையெல்லாம் எழுதுறாங்க. திருநீரே சிறந்த சாதனம் என்றால் அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதும்னா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது அந்த மறைவுதற் கலைகள் எல்லாம் மணிமிடற்றவனே என்றும் என்ற அந்த பூரி சாதனத்துக்காக அந்த பாட்டை நான் சொல்ல வேண்டியதாக இருந்தது. பூதி சாதனத்தை பற்றிய விளக்கத்திற்காக நான் அதை கொடுக்க வேண்டியதாக இருந்தது.